நாங்கள் இன்றைக்கும் அவர் மேலே மரியாதை வச்சுருக்கிறோம். இப்பவும் நான் சொல்கிறேன், எல்லாரும் ஒன்றா வந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். திமுக வீழ்த்த வேண்டாம்னு நினச்சாங்கன்னா அவங்க அது அவர்களுடைய விருப்பம் அது. ஆனால் திமுகவை வீழ்த்தணும்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேரணும்னு இன்றைக்கும் சொல்கிறேன். ஆரம்ப காலத்திலேருந்து நான் தலைவர் பதவி ஏற்ற நாளிலிருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், நான் தலைவராகிறதுக்கு முன்னாடியே சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற அண்ணன் சேலஞ்சர் துறை எம்எல்ஏ அங்கே இருக்கார், அவருக்கும் நல்லா தெரியும். அன்றைக்கே நான் வந்து கூட்டணி வேணும், திரு டிடி கூட்டணி வேணும் வேணும்னு அன்றையிலேருந்து இன்றைய வரையிலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சார், அமித்ஷா வந்தாரா அதிமுக ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணாரு.
நீங்க தொடர்ச்சியா
ஆனா அந்த முயற்சி கைகூடும் நம்பிட்டு இருந்தோம். ஆனா அது நடக்காதனால கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டோம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய சொந்த கருத்தாக இருக்கும். அதுக்கு எப்படி மாண்பு உள்துறை அமைச்சர் எப்படி அதை கருத்தில் எடுக்க முடியும்? நீங்கள் மாண்பு உள்துறை அமைச்சர் அப்படி அது எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லையே. பிறகு எப்படி அந்த கருத்தை நீங்கள் சொன்னது மாதிரி எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, உள்துறை அமைச்சரால் முடியாது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சரை நீங்கள் வம்புக்கு இழுக்கிறீங்களே, ஏன்? உள்துறை அமைச்சரை வம்புக்கு இழுத்தா அவருடைய அது தேவையில்லாத விஷயம் தானே அது.
நீங்க மென்மையா தான் நடந்துகிட்டேங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க சார்.
ஆனா இப்ப கூட்டணியில இருந்து ஓபிஎஸ்
டிடிவி கிட்டையும் மென்மையான போக்கு தான் இருந்ததுங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவரு ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துற காரணம் என்ன சார்?
எனக்கு எப்படி
உங்க கூட அவருக்கு ஏதேனும் இணக்கம் இல்லாத சூழல் இருந்தா ஆணவங்கிற வார்த்தையை தொடர்ச்சியா 3 தடவை சொல்லியிருக்காரு சார்.
சார் ஒருத்தர் வந்து ஒருத்தர் திட்டுறாருனாக்கி அதுக்கு நீங்கள் எப்படி காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்கு நீங்கள்.
உங்க மேலதான் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அது எனக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நீங்க அவர்கிட்ட ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நான் அவர்கிட்ட எங்கேயுமே யார்கிட்டையுமே நடந்து கொண்டது கிடையாது. வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் வாங்க வணக்கம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
எங்களை வந்து ஒரு எங்கள் கட்சியை ரொம்ப துக்குடா கட்சி மாதிரி நினைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போகிறேன். சார், துக்குடா கட்சி நம்ம யாரையுமே நினைக்க முடியாது. அப்படின்னா நாங்கள் எது கூட்டணி சேரணும்னு ஏன் சொல்கிறோம்?
DMK.
என்றைக்குமே அவர் ஒரு சதவீதம் வச்சுருக்காரா 2% வச்சுருக்காராங்கிறது முக்கியம் இல்லை. என்னுடைய நோக்கம் தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், அதாவது எல்லாரும் ஒன்றா சேரணும், திமுக வேண்டான்னு நினைக்கிறத மாதிரி எண்ணங்கள் இருந்தால் அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, உங்க ரெண்டு பேரும் இணைக்கப்படுறதுக்கான முயற்சி ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா? மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா சார்? டிடிவிக்கு மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா? ஓபிஎஸ் அழைப்பு கொடுக்குறீங்களா? இப்போ அந்த தருணத்துல.
அதாவது என்னை பொறுத்த எல்லாரும் ஒன்று சேரணும் சார். எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும்
சார், அந்த கருத்தை சொல்றவர் வந்து எடப்பாடி நீக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன சொல்றது?
இல்லைங்க, அதாவது நீங்க ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க இல்லையா?
சார்.
அது செங்கோட்டையன் சொன்னது நீக்கிட்டாரு. இன்னும் அடுத்த அதிமுக தலைவர் யாராவது அது மாதிரி சொன்னாலும் நீக்குவாரு.
அது அவருடைய கட்சி. உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, அது நான் எப்படி தலையிட முடியும்?
ஆனா இப்ப கூட்டணியில இருந்து ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்க.
கூட்டணியில இருக்கிற நீங்க அவங்க கூட தான் கூட்டணியில இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவர் நீக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த இணக்கம் எப்படி
அதாவது
அந்த இணக்கம் வராம போயிடும்ல சார்.
போயிடும்ல சார்?
சார் நீங்கள் சொல்லுது எனக்கு புரியவே இல்லை. எனக்கு எப்படின்னா அது அவருடைய
இல்ல சார், நீங்க எல்லாரும் ஒண்ணா சேரணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவர்
எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க
இல்லை இல்லை
நீக்கிறாரு.
சார், எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க.
உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்றீங்க சார்.
Arey one by one. Why?
ஆமாம்
ஆனா அப்படி அந்த கருத்தை சொல்றவர்களை எல்லாம் தொடர்ச்சியா அவர் வெளி நீக்கிட்டு இருக்கிறாருல சார், அதை எப்படி பார்க்கிறது?
சார், அது அவருடைய கட்சி பிரச்சனைன்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் அதே நீங்கள் திருப்பி ரிப்பீட் பண்ணுறீங்க.
ஆனா இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் ஏற்கனவே ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
இல்ல, நீங்க சொல்றதுக்கு மாறா இருக்கு.
யாருங்க?
அமித்ஷா வந்து ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு நிறைய பாடுபட்டாருன்னு சொல்லி.